சமீபத்தில் மறைந்த தமிழ் சினிமாவின் மரியாதைக்குரிய இயக்குனரான மகேந்திரனின் இயற்பெயர் அலெக்சாண்டர் என்பது பலரும் அறியாதது. 1939ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி இளையான்குடியில் பள்ளி ஆசிரியர் ஜோசப் செல்லப்பா, மனோன்மணி ஆகியோரின் மகனாக பிறந்த மகேந்திரன் திரைப்பட இயக்குனர், திரைக்கதை எழுத்தாளர், கதையாசிரியர், நடிகர் என்று பன்முகத் திறமை கொண்டவர். ஆளுமைகளான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் மிகுந்த நெருக்கம் கொண்டவர். ரஜினியை நல்வழிப்படுத்தி நடிப்புத் துறையில் பெரும் பெயர் கிடைக்க காரணமாக இருந்தவர். நடிகர் அஜித்தே நான் பணம் கொடுக்கிறேன், நீங்களே தயாரித்து என்னை வைத்து ஒரு படம் இயக்குங்கள் என்று கேட்கும் அளவிற்கு அனைவரும் மதிக்கக்கூடிய படைப்பாளி. இயக்குனர் அட்லி மூலம் விஜயின் தெறி படத்தில் நடித்து நடிகராகவும் அவதாரம் எடுத்தவர். முழுக்க முழுக்க புதுமுகங்களை வைத்து ஒரு படம் எடுத்துவிட வேண்டும் என்று முயற்சியில் ஈடுபட்டு வந்த நிலையில் தனது 79வது வயதில் இயற்கை எய்தியுள்ளார். இயக்குனர் மகேந்திரனின் ஆச்சரியங்கள் நிறைந்த வாழ்க்கை பயணத்தை விரிவாக பார்ப்போம். இளையான்குடி அரசு பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்த மகேந்திரன் பிரபலமான மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் தனது பட்டப்படிப்பை பயின்றார். கல்லூரியில் படிக்கும் காலத்திலேயே மேடை நாடகங்கள் எழுதுவது, இயக்குவது போன்றவற்றில் மிகுந்த நாட்டம் கொண்டவரான மகேந்திரன் படிப்பிலும் படு கெட்டிக்காரர். கல்லூரியில் நடைபெற்ற ஒரு விழாவிற்கு எம்ஜிஆர் சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். விழாவில் மகேந்திரனும் பேசினார். தமிழ் சினிமாவில் மலிந்து கிடக்கும் மசாலாத்தனங்களும் செயற்கைத்தனங்களும் குறித்து ஆதங்கத்துடன் பேசிய அவரது பேச்சு எம்ஜிஆரை மிகவும் கவரவே மேடையிலேயே மகேந்திரனை வெகுவாக பாராட்டினார். மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் இளங்கலை பட்டப்படிப்பை முடித்த மகேந்திரன் சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் BL படிப்பில் சேர்ந்தார். ஆனால் பொருளாதார சூழல் காரணமாக 6 மாதங்களுக்கு மேல் மகேந்திரனால் படிப்பை தொடர முடியவில்லை. இதையடுத்து தனது சொந்த ஊரான இளையான்குடிக்கே திரும்பிய மகேந்திரன் காரைக்குடி கண்ணப்ப வள்ளியப்பன் என்பவரின் வேண்டுகோளை ஏற்று அவர் நடத்திய இனமுழக்கம் என்றும் சிற்றிதழில் ஆசிரியராக பணியாற்றினார். அந்த சமயத்தில்தான் கண்ணப்ப வள்ளியப்பன் மூலம் எம்ஜிஆரின் நேரடி அறிமுகம் மகேந்திரனுக்கு கிடைத்தது. மகேந்திரனின் எழுத்து திறமையை அறிந்து வியந்த எம்ஜிஆர் தனது நீண்ட நாள் கனவு திட்டமான பொன்னியின் செல்வன் கதையை படமாக எடுக்க எண்ணி மகேந்திரனை அதற்கு திரைக்கதை எழுத சொன்னார். ஆனால் பல காரணங்களால் அந்த படம் தள்ளி போகவே தனது நாடக கம்பெனிக்காக ஒரு கதையை மகேந்திரனிடம் எம்ஜிஆர் கேட்க அனாதைகள் எனும் கதையை எழுதி கொடுத்தார் மகேந்திரன். கதையை படித்து மிகவும் மகிழ்ந்த எம்ஜிஆர் இதை படமாகவே எடுக்கலாம் என்று கூறி வாழ்வே வா எனும் பெயரில் படமாக எடுக்க ஆரம்பித்தார். ஆனால் 3 நாட்கள் படப்பிடிப்போடு அந்த படம் நின்று போனது. இதனால் மனமுடைந்த மகேந்திரன் மீண்டும் தனது சொந்த ஊருக்கே திரும்பி வேறு வேலைக்கு முயன்று வந்தார். அந்த சமயத்தில் காஞ்சி தலைவன் எனும் படத்தில் எம்ஜிஆர் நடிக்க பூஜை போடப்பட்டது. அப்போது மகேந்திரனை என்னை வந்து பார்க்க சொல்லுங்க என்று எம்ஜிஆர் கூற அவர் சொந்த ஊருக்கே திரும்பிவிட்டதை உதவியாளர்கள் கூற உடனே அவரை சென்னை வர சொல்லுங்க என்று கூறிய எம்ஜிஆர் காஞ்சி தலைவன் படத்தில் திரைக்கதையிலும் இயக்கத்திலும் மகேந்திரனை உதவிக்கு வைத்துக் கொள்ளுமாறு இயக்குநரிடம் கூறினார். அதன் பின்னர் 1966ஆம் ஆண்டு நாம் மூவர் எனும் படத்திற்கு முழு திரைக்கதையையும் மகேந்திரன் எழுதினார். படத்தில் ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், நாகேஷ் ஆகியோர் நடித்திருந்தனர். படம் சூப்பர் ஹிட். அதன் பின்னர் கிட்டத்தட்ட 26 படங்களுக்கு கதை, திரைக்கதை என்று எழுதிய மகேந்திரன் ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவின் கமர்ஷியல் ஃபார்முலா, ஹீரோயிசம், மசாலாத்தனம் போன்றவற்றால் வெறுத்து போய் 1978ஆம் ஆண்டு இயக்குநராக தனது முதல் படமான முள்ளும் மலரும் படத்தை தனது பாணியில் யதார்த்தமாக எடுக்க ஆரம்பித்தார். ரஜினியை வைத்து எடுத்தாலும் ஹீரோயிசம் இல்லாமல் யதார்த்தமான திரைக்கதையுடன் எடுக்கப்பட்ட அந்த படம் பெரும் ஹிட்டாகி மகேந்திரனுக்கு பெரும் பெயரை பெற்றுத்தந்தது. அதுவரை ரஜினியின் ஸ்டைலை மட்டும் ரசித்து வந்த ரசிகர்கள் முள்ளும் மலரும் படத்தில் ரஜினியின் ரியாலிட்டியான நடிப்பை பார்த்து பெரிதும் பிரமித்தனர். பின்னர் எழுத்தாளர் புதுமை பித்தனின் சிறுகதையை மையமாக வைத்து மகேந்திரன் எடுத்த உதிரி பூக்கள் படம் இன்றளவும் தமிழ் சினிமாவின் மிகச்சிறந்த 5 படங்களில் ஒன்றாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மகேந்திரன் இயக்கிய நெஞ்சத்தை கிள்ளாதே படம் 3 தேசிய விருதுகளை வாங்கி அசத்தியது. ரஜினியை வைத்து முள்ளும் மலரும், ஜானி, காளி, கை கொடுக்கும் கை, ஆடுபுலி ஆட்டம் என்று பல படங்களை ரஜினியின் ஹீரோயிசத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு ரஜினியின் நடிப்பு திறமையை அனைவரும் உணரும் வகையில் எடுத்து ஹிட் கொடுத்தார் மகேந்திரன். ரஜினியின் நடிப்பு திறமையை வெளிக்கொண்டு வந்தவர் என்பதால் மகேந்திரன் மீது ரஜினிக்கு மரியாதை அதிகம். நடிக்க வந்து பெரும் புகழ் பெற துவங்கிய ஆரம்ப நாட்களில் பெரும் குடிகாரராக மாறி ஷூட்டிங்கிற்கு வரவே சொதப்ப ஆரம்பித்த ரஜினியை உரிமையுடன் கண்டித்து தொழிலுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையின் அவசியத்தை உணர்த்தி அவரை நல்வழிப்படுத்தியவர் இயக்குனர் மகேந்திரன். மேலும் சில படங்களில் திரைக்கதை அமைப்பிலும் பங்காற்றியுள்ளார். தமிழ் சினிமாவின் சத்யஜித்ரே என்று புகழப்படும் இயக்குனர் மகேந்திரனின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.